செய்வினையின் பாதிப்பு எப்படி இருக்கும்? ஏதோ நமக்கு பிரச்சனை வருது, நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம் செய்வினை தான் அப்படின்னு நாம் எந்த ஒரு தவறான முடிவு எடுத்துடக்கூடாது. அது நம்மளுடைய அறிவின்மையை காட்டிடும். முதல்ல செய்வினைங்கிறது குலதெய்வத்தோட பார்வை இல்லாதவங்களுக்கு, குலதெய்வத்தோட சக்தியே கிடைக்காதவங்களுக்கு, பழி பாவ தோஷங்களை செஞ்சவங்களுக்கு, இது போன்றவங்களுக்கு தான் அந்த செய்வினை முதல்ல சாடி நிற்கும், அவங்கள பாதிக்கும். முதல்ல அன்பர்கள் அதை புரிஞ்சுக்கிறணும். எனக்கு இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு செய்வினை வைக்கிறாங்கன்னா அந்த செய்வினை வந்து என்னை தாக்கிறாது. என் குலசாமி இருக்கு, என் குலதெய்வத்தோட பார்வை இருக்கு, அப்படி இருந்துச்சுன்னா என் குலசாமி அந்த செய்வினை தீ வினைகளுக்கு எதிராக நின்று சண்டையிட்டு அதை சரி செஞ்சு என்னைய பாதுகாத்துறோம். அதை அன்பர்கள் எல்லாரும் கவனத்தில் வச்சுக்கிறணும். சரிங்க. அப்படியே வந்து நமக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள், அதாவது மனிதனுக்கு இயல்பாக நடக்கிறதெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். உடம்பு சரியில்லாமல் போகும், கஷ்டங்கள் வரும், பண பிரச்சனைகள் வரும், அதே சமயம் வீட்டில் குடும்பத்தில் சண்டை வரும். இது எல்லாத்துக்கும் காரணம் ஏதோ செய்வனை செஞ்சுட்டாங்க அதனால தான் வருதுன்னு நாம் கருதிடக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன். அது மகா தவறு. செய்வினைங்கிறது உக்கிரமானது, சரிங்களா? அதாவது இப்போ உடம்புலேயே வந்து ஒரு மாதிரி கை வரலை, கால் வரலை, இது மாதிரி திடீர்னு பேச வரலை அப்படின்னா அதுக்கு காரணம் செய்வினையா அப்படின்னா, அதுக்கு முதல்ல செய்வினையாங்கிறதுக்கு முதல்ல அதுக்கு முன்னாடி நாம் சரியாக இருந்தோமா, நாம் உடம்பு ஆரோக்கியமாக இருந்துச்சா, இல்லை நாம் ஒரு சில போதை இது மாதிரி புகை இது போன்ற பழக்கங்களில் நமக்கு ஈடுபாடு இருக்கா, அதிகமாக அசைவம் இது போன்று எடுத்துக்கிட்டோமா, எதனால வந்திருக்கு, இதனாலேயே அந்த வாதங்கள் வரும். அப்போ அது வந்து நாம் சரியாக நடந்துக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் வருதுங்கிறத நாம் புரிஞ்சுக்கிறணும். இதை விட்டுட்டு செய்வினை வச்சுட்டாங்க அப்படி இதனால தான் வந்துருச்சுன்னு நம்ம தவறாக கணக்கு போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். சரிங்க. உண்மையிலே வந்து ஒரு செய்வினை இருக்குது. ஒரு செய்வினை ஒருத்தவங்களுக்கு தாக்குது அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா முதல்ல அவங்கள முடக்கும். முடக்கும்னா அவங்கள எந்த ஒரு செயலையும் செய்ய விடாது, எந்த ஒரு நல்ல செயலையும் செய்ய விடாது, வளர்ச்சியை கொடுக்காது. இப்போ செய் வினைங்கிறது எப்படி அப்படின்னா, அந்த வினை வந்து அதற்கு பாத்தியப்பட்டவங்களை அவன் இப்போ ஒரு தெய்வம் வருது அப்படின்னா அந்த தெய்வத்தை அவங்க மேலே பேச விடாமல் நிற்கிறதுக்கு அந்த வினை அந்த இடத்துல உதவும். அதே சமயம் ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க, அவங்கள முடக்கணும், அவங்கள உடல் ரீதியாக பாதிக்க வைக்கணும் அப்படின்னா அந்த வினை அந்த இடத்துல உதவும். அதே சமயம் தெய்வத்தை வணங்கவே கூடாது, கோவிலுக்கு ஆலயத்துக்கு செல்லக்கூடாது, சாமியை பார்க்கக்கூடாது, இந்த எல்லைக்கே வரக்கூடாதுங்கிற அந்த ஒரு சில வினை அந்த இடத்துல உதவும். அதே சமயம் குடும்பத்தில் தொழிலில் எந்த ஒரு வளர்ச்சியுமே வரக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு வினை அந்த இடத்துல உதவும். இது எல்லாமே செய்வினைகளால் ஏற்படக்கூட பாதிப்புகள் தான். சரி, செய்வினை இருக்குன்னு நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதாவதுங்க, சாதாரணமாக நாம் படுற கஷ்டத்துக்கும் ஒரு செய் வினைகள் வந்துச்சு, அதன்படி நாம் படுற கஷ்டங்கள் வந்து வேற மாதிரி இருக்கும். சாதாரண படுற நமக்கு சாதாரணமாக வர்ற வலி வேதனை வந்து ஒரு மடங்கு இருந்துச்சு அப்படின்னா, செய் வினைங்கிற அதனுடைய வலி வேதனை வந்து 5 மடங்கு இருக்கும். புதுசாக ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி நம்ம தலையில் வச்ச மாணிக்கு இருக்கும். அதில் புரிஞ்சுக்கிறணும் அதனுடைய வலி, அதனுடைய வீரியம், அதனுடைய வேகம் அதிகமாக இருக்கும்னு சொல்ல வரேன். அதாவது உடனுக்கு உடனே அந்த இடத்துல எப்படி சொல்றது அப்படின்னா, நான் நல்ல நிலைமையில இருக்கேன் அப்படின்னா என்னுடைய நிலைமையை ஒரு கணத்துல மாற்றி என்னை நிலை குலைய செய்யும். அதே சமயம் நான் நல்ல ஆரோக்கியத்தில் நான் நல்லா இருக்கேன், நல்ல ஆரோக்கியமாக, நல்லா வளமாக, நல்லா செல்வ செழிப்போட, நல்ல உடல் ஆரோக்கியத்தோட நான் இருக்கேன் அப்படின்னா என்னைய ஒரு கணத்தில் என்னை அது முடக்கும். இது போன்று இருக்கும் அந்த வேகம் இருக்குல்ல, அந்த வீரியம் இருக்குல்ல, அதிகமான வலியை கொடுக்கறத வச்சு நாம் இதை உணர முடியும். சரி, இது நடந்ததுக்கு அப்புறம் நமக்கு நடக்க போகுதுங்கிறது யாருக்கு தெரியும் அப்படின்னா, குலதெய்வத்தை அதிகமாக நேசிக்கிறவங்க, குலதெய்வத்தோட பார்வை இருக்கிறவங்க, குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு முன்னக்கூடிய அதற்குரிய அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். அதை வச்சு நம்ம சுதாரிக்கணும். உனக்கு இது மாதிரி ஒரு ஆபத்து வரப்போகுது, நீ இதுல இருந்து உன்னைய மீட்டுக்க, இது உன்னை நோக்கி வருது, இந்தந்த இந்தந்த முகங்களை காட்டும், அதுல இருந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருன்னு நம்ம தெய்வம் நம்மளை ஒரு விழிப்புணர்வா முன்னாடியே நமக்கு காட்டி கொடுக்கும். கனவுலையும் காட்டும், அசரீத வாக்குகளையும் காட்டும், கூட இருக்கிற நமக்கு நெருங்கிய உறவுகளாலையும் நம்மளை வந்து அது போன்ற விஷயங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்க உண்டான எல்லா முயற்சிகளையும் எடுக்கும். சரிங்க, அதை நாம அது யாருக்கு தெரியாது அப்படின்னா, சாமியை நான் இருக்கேன், நான் சாமியை போய் ஏனோ தானோன்னு பார்க்குறேன், சாமியை வழிபட மாட்டேன், எனக்கு தெய்வ பக்தியே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு காட்டாது. நேரடியாக அவங்களுக்கு அந்த தாக்கம் தான் அவங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு அன்பர் கேட்டிருந்தாரு, உடல் வந்து உருகிக்கிட்டே போகுது, எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்குமே உடல் உருகிக்கிட்டே போகுது, உடல் மெலிஞ்சுக்கிட்டே போகிறோம், 1 கிலோவுக்கு மேலே நாங்கள் குறைஞ்சிட்டோம், தூங்கவே முடியலை அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்குங்க. செய் வினைங்கிறது தனி நபருக்கு இருக்கிற அளவுக்கு தன்னுடைய குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் பாதிக்காது. ஒரு குறிப்பிட்ட ஒரு செயலுக்காக ஒரு குறிப்பிட்ட நபரை குறிவைத்து அவர்களால் அவர்கள் உபயோகிக்கப்பட்ட அவர்களால் கிடைத்த பொருட்களை வைத்து அவருக்கு எதிராக செய்யும் அந்த செயல் அவர்களுக்குத்தான் அதிகமாக பாதிப்பு இருக்குமே தவிர அவரை தவிர்த்து குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் அந்த அளவு இருக்காது, அவருக்கு இருக்கிற அளவு இருக்காது. அதனால குழப்பம் அடையக்கூடாது. அதாவதுங்க, இதை செய்வினைங்கிறதே வந்து இந்த காலத்துல வந்து ஒரு மூட நம்பிக்கையா ஒரு பார்வை இருந்தாலும் நாம் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, இப்படியெல்லாம் நடக்குது, இவ்வளவு பாதிப்பு வந்துருச்சுன்னு வைங்களேன், நாம் என்ன பண்ணணும்? நான் வந்து எனக்கு ஒரு செய்வினையே இருக்குது. எனக்கு வந்து நான் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, என் குலசாமி என்கிட்ட பார்க்கல, அதனால் எனக்கு அந்த அந்த வினை வந்து என்னை தாக்கப்பட்டுருச்சு, நான் அதில் இருக்கேன் அப்படின்னா, தெய்வத்தோட பார்வை, நான் தெய்வத்தை நான் வணங்கி என்னுடைய வேண்டுதல், என்னுடைய பக்தியை நான் கடுமையாக என்னுடைய மனதையும் என்னுடைய செயலையும் நான் ஒரு மனதாக்கி விடாது இருந்தாலும் நான் ஒரு மனதாக்கி நான் அதை செஞ்சுட்டேன் அப்படின்னா குலதெய்வம் என்னை அதிலிருந்து காத்து கொடுத்துரும், என்னை அதிலிருந்து என்னை துண்டை தூக்கிறோம். அப்போ அதுக்குமே நமக்கு மருந்து யாரு என்னன்னா நம்மளுடைய குலசாமி. பாதிப்புகள்ங்கிறது நிறைய இருக்குங்க. நல்லா போயிட்டு இருக்க மனுஷன் படார்னு கீழே விழுவாங்க. அதே சமயம் நல்லா இருக்கிற மனுஷனுக்கு திடீர்னு உடல்நிலை சரியாக, அந்த உடல்நிலையிலேருந்து சரி பண்ணி வரவே முடியாது. நல்லா இருக்கிற ஒரு சில பேர்லாம் அவங்க அப்போ அவங்களுடைய மனநிலை மாறும், அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி மாறுவாங்க. நல்லா இருக்கிறவங்களுக்கு ஒரு சில வாதங்கள் வரும், கை வராது, கால் வராது, பேச முடியாது. நல்லா வேலை போயிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் திடீர்னு ஒரு நஷ்டம் வந்துடும். அதாவது எதுவுமே நல்லதே நடக்காது. சுற்றி இருக்க திடீர்னு ஏதாவது ஒரு பெரும் நஷ்டம் வரும், நிலம் பறி போகும், இடம் பறி போகும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். நாம பாட்டுக்கு போனாலும் நம்மளை ஒரு சில பிரச்சனைகள் தேடி தேடி நம்ம இது மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் செய்வினை நாம கண்ணை மூடிட்டு நான் நம்பிடக்கூடாது. ஆனால் இது போன்ற விஷயங்கள் நமக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நாம் அந்த நேரத்தில் ஏதோ பிரச்சனைகள் இருக்குது, அதை நம்ம சாமிகிட்ட போய் நம்ம சரி பண்ணணும். நம்ம குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வருவோம். இல்லை குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி. ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கணும் நண்பர்கள் எல்லாரும், எத்தனையோ சாமியாடிகள் இருந்தாலும் நாம உங்க குலசாமி பரிபூரணமா வர்ற உங்க குலதெய்வம் வர்ற சாமியாடியை நீங்க போய் பார்த்தீங்கன்னா உடனுக்கு உடனே மருந்து தீர்வு கிடைக்கும். உங்க குலசாமி இருக்குன்னா உங்க குலசாமி வரும்ல சாமியாடி, ஆண்களும் பெண்களும் அவங்ககிட்ட போய் ஒரு விபூதி வாங்கினா போதும், அதனுடைய தாக்கத்தை வேகத்தை குறைச்சிடும். ஆனால் நாம் அதை செய்ய மாட்டோம். ஏன்னா நமக்குள்ளேயே குழப்பம் இருக்கும். என் குலசாமி இவர் மேலே சரியா வரல, அவர் மேலே வருது, யார் மேலே வருதுன்னு தெரியலைங்கிற ஒரு நமக்குள்ளேயே ஒரு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பங்கள் இருந்தாலும் மனசுல அதெல்லாம் வந்து வைக்காம அவங்க மேல சாமி வருதுங்கிறது என் மனசாட்சி சொல்லுது, என் உள்மனம் நம்புது, அதனால நம்ம சாமி அவங்க மேல வருது, அவங்ககிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்பான், ஒரு விபூதி வாங்குவான், நம்ம கஷ்டத்துல இருக்கோம், அவங்க கொடுக்குற விபூதி நம்மளை காத்து நின்னாலும் அது நமக்கு தான் நல்லதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நம்பி போகணும். நம்பிக்கை வேணும். முதல்ல குலசாமி மேலேயே நம்பிக்கை வேணும். அதே சமயம் குலதெய்வம் பரிபூரணமாக வர்ற சாமியாடிகள் மேலேயே நம்பிக்கை வரணும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இப்போ ஒரு கும்பல இருக்காங்க, அவங்க கும்பல ஒரு சில அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அவங்க கும்பல இருக்க குலதெய்வம் வர்ற சாமியாடிகளை விட்டுருவாங்க. அதை விட்டுட்டு வேற ஒரு கும்பல இருக்க சாமியாடிகளுக்கு போய் தேடி தேடி அவங்களுக்கு போய் செய்வாங்க. அப்படி செய்யலாம். ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கு தாய் போல அரவணைத்து காத்து நிற்க உங்க சாமி பரிபூரணமா உங்க கும்பல இருக்க யாராவது ஒரு பங்காளி மேல, குலமக்கள் மேல, ஆண்கள் மேல, பெண்கள் மேல வந்துச்சுன்னா அவங்ககிட்ட போய் நீங்க விபூதி வாங்கினீங்கன்னா உடனுக்கு உடனே தீர்வு. தாய் தன்னுடைய பிள்ளைய காத்து கொடுத்த மாதிரி உடனுக்குடனே தீர்வு. அதனுடைய வேகத்தை உடனே அவங்க கொடுக்குற ஒரு ஆச்சார விபூதியில உடனே அதை குறைச்சு கொடுக்கும், அந்த பாதிப்பை குறைக்கும். அதனால சொல்றேன் அன்பர்களுக்கு, நான் அறிஞ்சதை சொல்றேன். அதனால செய்வினையோட பாதிப்புகள் இப்படித்தான் இருக்கும். இது எல்லாத்துக்கும் தீர்வு நம்மளுடைய குலதெய்வம் தான். குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் தான். அந்த காலத்துலலாம் சாமியாடிகள் வந்து கொடுக்குற ஆச்சார விபூதி அப்படி இருக்குங்க, அப்படி இருக்கும். மருத்துவரை பார்க்கறதுக்கு முன்னாடியே சாமியாடி போய் பார்த்துட்டு தாங்க போவாங்க. அது போன்ற இருந்த எண்ணிக்கைகள்லாம் இப்போ ஒரு சில இடங்களில் குறைஞ்சு நிற்கிறது வேதனை அளிக்கிறதா இருக்கு. ஏன்னா நாம் வைக்கிற நம்பிக்கை, நம்மளுடைய தெய்வ நம்பிக்கை குறைஞ்சதோட விளைவு தான் இது. அதனால ஒன்றும் இல்லை, தெய்வத்தை குலசாமியை பரிபூரணமாக வணங்கி வாங்க. அந்த குலதெய்வம் பரிபூரணமாக வர்ற சாமியாடிகளை மதிச்சு அவங்கள போற்ற கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வர்ற பிரச்சனைகளை ஒரு தீர்வு அவங்களுக்கும் அவங்களும் நம்ம அவங்க கொடுக்குற ஒரு வடிவமாக நமக்கு காத்து நிற்பாங்கிறதுக்காக இதை சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.